கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பிற்கினியவர்களே, இனிய நல்ல நாளாகட்டும் இந்த நாள். ஒருவர் ஒருவருக்காக ஜெபிப்பதிலே நாம் ஒன்றிணைந்து பயணிப்போம், இறையருள் பெறுவோம். பொதுக்காலத்தினுடைய மூன்றாவது வாரத்திலே நமக்கு புதன்கிழமையாகி இன்றைக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை இந்த நேரத்திலே வாசிக்க கேட்போம் கருத்தாய்.
தாம் தூயவர் ஆக்கியவர்களை ஒரே பலியினால் என்றென்றைக்கும் நிறைவுள்ளவர் ஆக்கினார். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 10, இறை வசனங்கள் 11 முதல் 18 முடிய. சகோதரர் சகோதரிகளே, ஒவ்வொரு குருவும் நாள்தோறும் இறை ஊழியம் புரியும் போது மீண்டும் மீண்டும் அதே பலிகளை செலுத்தி வருகிறார். அவையோ பாவங்களை ஒருபோதும் போக்க இயலாதவை. ஆனால் இவர் ஒரே பலியை பாவங்களுக்காக என்றென்றைக்கும் என செலுத்திவிட்டு கடவுளின் வலப்பக்கத்தில் அமர்ந்துள்ளார். அங்கே தம் பகைவர் தமக்கு கால்மனை ஆக்கப்படும் வரை காத்திருக்கின்றார். தாம் தூயவர் ஆக்கியவர்களை ஒரே பலியினால் என்றென்றைக்கும் நிறையுள்ளவர் ஆக்கினார். இதை பற்றி தூய ஆவியாரும் அந்நாள்களுக்கு பிறகு அவர்களோடு நான் செய்ய இருக்கும் உடன்படிக்கை இதுவே, என் சட்டத்தை அவர்கள் உள்ளத்தில் பதிப்பேன், அதை அவர்களது இதயத்தில் எழுதி வைப்பேன் என்று நமக்கு சான்று பகர்கின்றார். இவ்வாறு சொன்ன பின் அவர்களது தீச்செயல்களையும் அவர்களுடைய பாவங்களையும் இனிமேல் நினைவு கூற மாட்டேன் என்றும் கூறுகிறார். எனவே பாவ மன்னிப்பு கிடைத்த பின் பாவத்திற்கு கழுவாயாக செலுத்தும் பலிக்கு இடமே இல்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல் திருப்பாடல் 110. மெல்கிசேதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே.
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 ஆண்டவர் என் தலைவரிடம், நான் உம் பகைவரை உமக்கு கால்மனையாக்கும் வரை நீர் என் வலப்பக்கம் வீற்றிரும் என்று உரைத்தார்.
மெல்கிசேதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே.
அல்லேலூயா, அல்லேலூயா. கடவுளின் வார்த்தையே விதை, அதை விதைப்பவர் கிறிஸ்துவே. அவரை கண்டடைந்தவரோ என்றென்றும் நிலைத்திருப்பார். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க் எழுதிய நற்செய்தி பிரிவு 4, முதல் 20 வார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு மீண்டும் கடலோரத்திலே கற்பிக்கத் தொடங்கினார். மாபெரும் மக்கள் கூட்டம் அவரிடம் ஒன்று கூடி வர அவர் கடலிலே நின்ற ஒரு படகிலே ஏறி அமர்ந்தார். திரண்டிருந்த மக்கள் அனைவருமே கடற்கரையிலே இருந்தனர். அவர் உவமைகள் வாயிலாக பலவற்றை அவர்களுக்கு கற்பித்தார். அவர் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தது, இதோ கேளுங்கள், விதைப்பவர் ஒருவர் விதைக்கச் சென்றார். அவர் விதைக்கின்ற பொழுது சில விதைகள் வழியோரம் விழுந்தன. பறவைகள் வந்து அவற்றை விழுங்கிவிட்டன. வேறு சில விதைகள் மிகுதியாக மண்ணில்லாத பாறை நிலத்திலே விழுந்தன. அங்கே மண் ஆழமாக இல்லாததால் அவை விரைவிலே முளைத்தன. ஆனால் கதிரவன் மேலே எழ அவை காய்ந்து வேர் இல்லாமையால் கருகி போயின. மற்றும் சில விதைகள் முட்செடியிடையிலே விழுந்தன. முட்செடிகள் வளர்ந்து அவற்றை நெருக்கிவிடவே அவை விளைச்சலை கொடுக்கவில்லை. ஆனால் இன்னும் சில விதைகள் நல்ல நிலத்திலே விழுந்தன. அவை முளைத்து வளர்ந்து சில 30 மடங்காகவும் சில 60 மடங்காகவும் சில 100 மடங்காகவும் விளைச்சலை கொடுத்தன. கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். அவர் தனிமையான இடத்திலே இருந்தபோது அவரை சூழ்ந்திருந்தவர்கள் பன்னிருவரோடு சேர்ந்து கொண்டு உவமைகளைப் பற்றி அவரிடம் கேட்டார்கள். அதற்கு இயேசு அவர்களிடம், இறை ஆட்சியின் மறைபொருளை அறிய உங்களுக்கு கொடுத்து வைத்திருக்கின்றது. புறம்பே இருக்கின்றவர்களுக்கோ எல்லாம் உவமைகளாகவே இருக்கின்றன. எனவே அவர்கள் ஒருபோதும் மனம் மாறி மன்னிப்பு பெறாதபடி கண்ணால் தொடர்ந்து பார்த்தும் கண்டுகொள்ளாமலும் காதால் தொடர்ந்து கேட்டும் கருத்திலே கொள்ளாமலும் இருப்பார்கள் என்று கூறினார். மேலும் அவர் அவர்களை நோக்கி, இந்த உவமை உங்களுக்கு புரியவில்லையா? பின்பு எப்படி மற்ற உவமைகளை எல்லாம் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள்? விதைப்பவர் இறைவார்த்தையை விதைக்கின்றார். வழியோரம் விழுந்த விதைகளுக்கு ஒப்பானவர்கள் வார்த்தையை கேட்பவர்கள். ஆனால் அதை கேட்டவுடன் சாத்தான் வந்து அவர்களுள் விதைக்கப்பட்ட வார்த்தையை எடுத்து விடுகின்றான். பாறை பகுதியிலே விதைக்கப்பட்ட விதைகளுக்கு ஒப்பானவர்கள் இறை வார்த்தையை கேட்டவுடன் அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் அவர்கள் வேரற்றவர்கள், சில காலமே நிலைத்திருப்பார்கள். இறை வார்த்தையின் பொருட்டு இன்னலோ இடுக்கண்ணோ நேர்ந்தவுடனே அவர்கள் தடுமாற்றம் அடைவார்கள். முட்செடிகளுக்கு இடையிலே விதைக்கப்பட்ட விதைகளுக்கு ஒப்பானவர்கள் இறை வார்த்தையை கேட்டும் உலக கவலையும் செல்வ மாயையும் ஏனைய தீய ஆசைகளும் உட்புகுந்து அவ்வார்த்தையை நெருக்கி விடுவதனால் பயனளிக்க மாட்டார்கள். நல்ல நிலத்திலே விதைக்கப்பட்ட விதைகளுக்கு ஒப்பானவர்கள் இறை வார்த்தையை கேட்டு அதை ஏற்றுக்கொண்டு பயனளிப்பார்கள். இவர்களுள் சிலர் 30 மடங்காகவும், சிலர் 60 மடங்காகவும், சிலர் 100 மடங்காகவும் பயனளிப்பர் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினியவர்களே, விதைப்பவரது உவமையை மிக அற்புதமாக விளக்கி கூறுகின்றார். 4 நிலைப்பாட்டை சொல்லித் தருகின்றார். வழியோரம் விழுந்த விதை, பாறையிலே விழுந்த விதை, முட்செடிகளுக்கு நடுவே விழுந்த விதை, நல்ல நிலத்திலே விழுந்த விதை என்று மிக எளிமையாக அவர் கற்றுக் கொடுக்கின்றார் தன்னுடைய மக்களுக்கு. வார்த்தை என்பது பலன் தரக்கூடியதாய் இருக்க வேண்டும். வார்த்தை என்பது பயன் விளைவிப்பதாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நாம் பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தைக்கும் நாம் கணக்கு கொடுக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே ஒரு வார்த்தை கொல்லும், ஒரு வார்த்தை வெல்லும் என்று நம்முடைய முன்னவர்கள் சொல்லித் தந்திருக்கின்றார்கள். எனவே வார்த்தை என்பது மிக அற்புதமானது. பேசுகின்ற பாக்கியம் பெற்றவர்கள் உண்மையிலேயே இதை உணர்ந்து கொள்ள வேண்டும். பேச இயலாத நிலையிலே இருப்போருடைய போராட்டம் என்ன என்பதனை பேசுவோர் உண்மையிலேயே புரிந்து கொள்வார்களேயானால் வார்த்தையை குறித்து எச்சரிக்கையோடு இருப்பார்கள் என்பதுதான் உண்மை. ஏனென்றால் அந்த வார்த்தை பலன் கொடுக்கக்கூடியதாய், பயன் விளைவிக்கக்கூடியதாய் இருக்க வேண்டும் என்பதிலே ஆண்டவர் மிக தெளிவாக இருக்கின்றார் என்பதனை இந்த நாளினுடைய இறைவாக்கு வழியாக ஆண்டவர் நமக்கு மிக அழகாக அற்புதமாக சொல்லித் தருகின்றார். எனவே நல்ல நிலத்திலே விதைக்கப்பட்ட அந்த விதையானது எவ்வளவு பலன் கொடுக்கும் என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். 30, 60, 100 மடங்காக பலன் கொடுக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கின்ற அந்த நிலைப்பாட்டை நாம் பார்க்கின்றோம். எனவே இங்கு நாம் அறிய வேண்டிய ஒரு உண்மை என்ன என்று சொன்னால், விதை எவ்வளவு முக்கியமானது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். விதையிலிருந்து எத்தனையோ காரியங்களை உருவெடுக்க முடியும், பெற்றெடுக்க முடியும் என்பது உண்மையானது. அது பல பயன்களை விளைவிக்கக்கூடியதாய் இருக்கின்றது. நல்ல வார்த்தைகள், ஊக்கம் தரக்கூடிய வார்த்தைகள் பல நூறு வகைகளிலே அது பலன் கொடுக்கக்கூடியதாய் இருக்கிறது என்பதுதான் உண்மையும் கூட.
எனவே விதையாகிய வார்த்தையை குறித்து வாழ்விலே எச்சரிக்கையோடு நாம் ஒவ்வொருவருமே இருந்து கொள்ள இந்த நாளிலே நம்முடைய வார்த்தைகளை சோதித்தறிந்து பார்ப்போம். கடவுளுக்கு ஏற்ற விதத்திலே கடவுளினுடைய வார்த்தைகளை, கடவுளினுடைய மனோபாவத்தை வெளிப்படுத்துகின்ற வார்த்தைகளை உச்சரிக்கின்ற மனிதர்களாய் நாம் ஒவ்வொருவருமே வாழ்வதற்கான அருள் வேண்டி இந்த நாளை நாம் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். ஆண்டவருடைய ஆசீர் என்றும் நம்மோடு தங்குவதாக. ஆமென்.